அது எப்படிங்க ஆணும் பெண்ணும் சேர்ந்தே செய்யற மானங்கெட்ட தவறுக்கான தண்டனையோட பொறுப்பை கடைசியில பெண்ணுகிட்ட மட்டும் ஒப்படைக்கிறீங்க? Joy கிறிஸ்டல்டா அவங்கள தான் சொல்றேன். அவங்க தான் தப்பு பண்ணாங்க, அவங்கள்ட்ட தான் எல்லா தப்பும் இருக்கு, அவங்க தான் பணத்துக்கு ஆசைப்பட்டாங்க, அவங்க தான் அவரை இழுத்து போட்டாங்க அப்படின்னு கூச்சமே இல்லாம பல பெண்கள் பேட்டி கொடுக்குறீங்க. ஒரு இடத்துல தவறு நடக்குது, ரெண்டு பேருக்கும் சமமான தவறு தான் நடக்குது. அவங்க சேர்ந்து இருக்கும்போது எதையுமே பேசாத இந்த சமூகம் அவங்க பிரிஞ்சிட்டாங்க, ஏன் பிரிஞ்சாங்க, எதுக்காக பிரிஞ்சாங்க, எந்த விவரமும் தெரியாம ஒரு பெண்ணை மட்டும் சாடி சாடி அந்த பெண்ணோட மனநிலைய சுயமா சுருக்குன்னு முடிச்சுக்கிற அளவுக்கு கொண்டு வந்து நிப்பாட்டுறதோட பொறுப்பு முதல்ல பெண்கள் கையில தான் ஒப்படைக்கப்படுது. இவர்கள் இருவரில் யார் நல்லவர் அப்படின்ற முடிவுக்கெல்லாம் யாராலையும் வர முடியாது. ரெண்டு பேருமே மட்டமானவங்க. ஆனால் இந்த இருவர் செய்த தவறுக்கான தண்டனையை தாங்கி கொண்டு வாழப்போவது என்னவோ பிறக்க போற அந்த குழந்தை தான். அதை மறந்துடாம அந்த குழந்தைக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத மட்டும் நாம யோசிச்சு பேச முன் வரணும் அப்படிங்கிறத தான் நான் நம்ம சேனல் வழியா கேட்டுக்க ஆசைப்படுறேன்.